சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன். மாமா கம்முனு இருங்க மாமா. வந்தது வந்தீங்க, ஒன்னும் ஆக்கல வைக்கல, உடனே கிளம்புறேன் கிளம்புறேன்னு இருக்கீங்க. போயிட்டு அங்க தோட்டம் துறவெல்லாம் போய் பார்க்கணும்ல. அதுவும் இல்லாம அக்கா இங்க தானே இருக்காங்க. அதுக்குன்னு வந்த உடனே கிளம்பணுமா? வரீங்கன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா எதையாவது எடுத்தாவது சமைச்சிருப்போம். இப்படி உடனே கிளம்புங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? ஏக்கா நீயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
இல்லடாப்பா, அங்க வேலை கிடக்குல. நானும் இங்க வந்து இருந்துட்டேன்னா அங்க எல்லாரும் நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சிருவாங்கயா.
ஷோ, ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. இதுக்கு நீங்க வராமே இருந்திருக்கலாம் மாமா. ஏன்பா அப்படி சொல்ற? அப்புறம் என்ன, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கீங்க. வந்த உடனே கிளம்புறேன் கிளம்புறேன்னு ஒரே இது. இன்னைக்கு ஒரு ராத்திரி இருந்துட்டு விடிய காத்தால கிளம்புறது இல்லையா? அங்க போய் வேலை கிடக்கு. அதான் அக்கா இருக்காங்கல்ல, அக்காவுக்கு ஆக்கி கொடுத்து நல்லா பாத்துக்குங்க.
சரி சரி, பார்த்து பத்திரமா போங்க. போயிட்டாங்க எல்லா வேலையெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கும்.
நீ ஒருத்தி போதுங்கா, நீயாவது இங்க வந்து இருக்க. மாமா எங்க போறாரு எங்க வாராரு? நம்ம வீட்டுக்கு வந்தாலும் இருக்க விடாம துரத்து.
அங்க வேலை கிடக்குடா. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
எப்பம்மா நீ வர?
வாரேன் வாரேன்.
சரி, எல்லாரும் குடும்பத்தோட அங்க வாங்க, சரிங்களா? அங்க வந்து எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
ஆமா மாமா, நீங்க மட்டும் வந்து இருக்க மாட்டீங்க, நாங்க மட்டும் அங்க வந்து சுத்தி பார்க்கணும்.
இல்ல மாப்பிள்ள, வருவோம் மாப்பிள்ள. சரி போயிட்டு வரேன். பாத்து பத்திரமாமா. வழியில தூக்கம்லாம் வந்துச்சுன்னா நீங்க இறங்கி தூங்கிட்டு அப்புறமேட்டுக்கு போங்க. சரி மாப்பிள்ள. சரி போயிட்டு வரேன், பாத்துருங்க. ஏக்கா இத்தனை வருஷம் கழிச்சு மாமா வந்திருக்காரு. வந்தவர் இருன்னு கூட சொல்லாம போ போ போன்னு விரட்டுற. என்ன நினைப்பாரு? அவங்க தம்பி வீட்டுக்கு வந்து நம்மள விரட்டுற அப்படின்னு நினைக்க மாட்டாரு?
அதெல்லாம் அவர் ஒன்னும் நினைக்க மாட்டாரு. நீ எதையும் பத்தி யோசிச்சுட்டு இருக்காத. சோ உட்காருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
என்னதான் பழக்கம் பழகுறேனே தெரியலக்கா. நம்ம வீட்டுக்கு வந்த மாமா நம்ம தான் அவன் உபசரிக்கணும்.
எல்லாம் சரிச்சாச்சு, இதுக்கு மேல சரிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. கம்முன்னு உட்காருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஐயா, நீயும் போய் கையை கழுவிட்டு வா.
என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அப்படிதாண்டி அடிப்பேன், அப்படித்தான் அடிப்பேன். பட்டி சத்தமா படிக்கணும். சொல்லு, நீ சொல்லுடு தங்கம். லைவ் டெலிகாஸ்ட் போட்டவா? எப்பயும் நீ சொல்லுவல, எப்பா நீ தான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன்னு சொன்னேன்னு சொல்லுவேன்பான்னு சொல்லுவல. அதே மாதிரி இப்ப உங்க ஆத்தாவுக்கு போன போட்டு அதுவும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவேன். எப்படின்னு நான் படிக்க சொன்னேன், நீ படிக்க மாட்டேன்னு அடம் புடிச்சேன்னு. எப்படி போட்டவா போன்னு போட்டவா?
டேய் அரவிந்த், இதுக்கு அம்மாவே இருந்திருக்கலாம்டா. அம்மா கூட கையில தான் அடிக்கும். இந்த அப்பா எம்புட்டு பெரிய பெரம்பு எடுத்து வச்சு அடிக்குதுன்னு பாரு. அப்பா, படிக்கிறப்பா குச்சி வச்சு அடிக்கிறதுப்பா, ரொம்ப ரொம்ப வலிக்குதுப்பா.
அப்ப படிடி தங்கம், படி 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 படி. அப்படியே என் காதுல வந்து கான குயிலா வந்து பாடணும். <laughs> ஏ அரவிந்த், அரவிந்த், உங்க ஆத்தாவுக்கு 100 ஆயுசுடா, போன் அடிச்சுட்டாடா.
அம்மா வேணாப்பா, போன எடுக்காதப்பா, அம்மா வேற திட்டுப்பா.
எத்தனை நாள் உங்க ஆத்தா கிட்ட என்னைய கோத்து விட்ட, இன்னைக்கு நீ என்னோட நேரம்ட. இப்ப எப்படி நேக்க அவனை போட்டு கொடுக்குற பாரு. அமுதா டார்லிங், எப்படி பையனை எப்படி படிக்க வைக்கிற பாரு.
அடடே பரவாயில்லையே அரவிந்த், படிக்கிற போல.
ஏன்டா
என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி அழுவுற?
அது ஒண்ணு இல்லடா அமுதா கண்ணு, உன் புள்ள படிக்க சொன்னேன் அழுதான், அதுதான் குச்ச வச்சுக்கிட்டு நாலு சாத்து சாத்துன்னு சாத்துனே, அதான் படிக்க சொன்னேன்னா அழுகுறா. அப்படி
பரவாயில்லையே, என் புருஷனை நான் என்னமோ நினைச்சேன், அவனை அடிச்சு உதைச்சாவது படிக்க வைக்கிறியே. ஆள் இல்லன்னு எல்லாம் நடக்குது வீட்டுல. எம்மா நீயே வாமா, அப்பா என்னை சாதி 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 எடுக்குதுமா, அடி தாங்க முடியலம்மா, நீ வாமா. இப்படி நீ படிக்கிறேன்னு தெரிஞ்சா நான் எதுக்கு, அதான் உங்க அப்பனே போதுமே. எம்மா உன் கால கூட விழுறப்ப தயவு செஞ்சு வந்துருப்பா. ஆமா. யோ பாவையா, பையன் ரொம்ப அழுகுறான், ரொம்ப இதை அடிச்சு போடாத சரியா? சும்மா வாயால மிரட்டு போதும்.
இங்க பாரு அமுதா டார்லிங், வாயால சொன்னா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் புரியாது. அதாவது கொடுக்க வேண்டிய பூசை அப்பப்ப கொடுத்தா தான் உருப்பிடுவாங்க, சரியா? இப்ப நீயே பாரு, என்ன தினந்தோறும் தூக்கி போட்டு அடிக்கிற, வெளு வெளுன்னு வெளுக்கிற. அதனாலதான் இப்ப மாமி இப்படி வந்து நிக்கிறேன். அதனாலதான் இவனுக்கு இப்ப இருந்து நான் பூசை கொடுக்க ஆரம்பிச்சேன்னா தான் பெருசா வந்தோடனே நல்லா வருவான்.
அதுவும் சரிதான்.
அதனால நீ வர்றதுக்குள்ள இவனை எப்படி எப்படியெல்லாம் வளைச்சு நெளிச்சு திருப்பி முடிக்க முடியுமோ எல்லாம் நான் படிக்கிறேன், சரியா?
சரியா சரியா, அவன் படிச்சா எனக்கு அதுவே போதும். டேய் அரவிந்த், முடிஞ்சு போச்சுடா. ஒண்ணு கூடிட்டாங்க, மொத்தமா ஒண்ணு கூடிட்டாங்க. உன் சோழிய முடிக்காம விட மாட்டாங்க போல. ஏம்பா
அங்க என்ன வெள்ளை கக்கா ஆடுதோ? உட்கார்ந்து படிடா. எப்படி அமுதா டார்லிங்?
சரி சரி, நடத்து நடத்து, நான் வைக்கிறேன்.
<laughs> என்ன அரவிந்த், உங்க அம்மாவே என்ன என்ன வேணாலும் பண்ண சொல்லிட்டா, சரியா? இனிமே உன் பருப்பெல்லாம் வேகாதுடி பாட்டி.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த ரெண்டு வண்டியும் நல்ல மைலேஜ் கொடுக்கும். நீங்க பாருங்க, இந்த இது பிடிக்கல அப்படின்னா கூட வேற பிராண்ட்ல கூட பார்க்கலாம்.
சந்தோஷ் பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுங்க.
பெரியம்மா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? பார்த்தா தெரியலையே என்ன நடக்குதுன்னு. இதுக்கு தான் நீங்க வீட்டுக்கு வந்து வா வான்னு கூட்டிட்டு வந்தீங்களா? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பாக்குறீங்க?
இங்க பாரு, இதெல்லாம் ஒன்னும் தேவையில்லாத வேலை கிடையாது. நீ கம்முன்னு இருக்கணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அண்ணே என்னண்ணே இப்படி பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நாங்க வாங்கிக்கிறோம். வீட்ல உமானியோட பைக்கும் இருக்குது. கதிர்க்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பைக்கு கொடுப்பாங்க, நாங்க அதை வச்சு ஓட்டிக்குவோம். இப்படி எல்லாம் நீங்க செலவு பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
இங்க பாரு, நான் உனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தேன்னா நீ வேணான்னு சொல்லு, நாங்க எதுவும் சொல்ல மாட்டோம். ஆனா இது என் மாப்பிள்ளைக்கு நான் வாங்கி கொடுக்கறது. ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
ஐயோ பெரியம்மா, இதெல்லாம் வேணாம் பெரியம்மா. கல்யாணத்தப்பதான் சீர்சனத்தி எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து இறக்குனதுக்கு வேணாம்னு சொல்லி எடுத்துட்டு போன்ட்டேன். சரி, அதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்கு. இப்ப எல்லாரும் ஒன்னா சம்மதம் சந்தோஷமா தானே இருக்கும். இப்ப கூட எதுவும் செய்யக்கூடாதுன்னா என்ன? கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன். ஐயோ நாங்க வாங்கிக்கிறோம் பெரியம்மா.
ஆமா அத்தை, நாங்க வாங்கிக்கிறோம், நீங்க கஷ்டப்பட வேண்டாம்.
இங்க நாங்க கஷ்டப்படுறோம்னு உங்ககிட்ட யார் சொன்னது? நம்ம கிட்ட இருக்கும்போது எதுக்கு நீங்க நடந்து போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கணும்? கம்முன்னு ஒன்ன எடுங்க.
ஏங்க, இந்த மாதிரி குடும்பம் யாருக்காவது அமையுமா? எடுத்துக்குவீங்களா? அதை விட்டுட்டு வேண்டாம் வேண்டான் இருக்கீங்க ரெண்டு பேரும்.
நல்லா சொல்லுங்க தம்பி.
எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு குடும்பம் எல்லாம் கிடைக்கலங்க. உங்களுக்கு கிடைச்சிருக்கு, வாங்கி அனுபவிப்பீங்களா? அதை விட்டுப்புட்டு வேண்டாம் வேண்டான் இருக்கீங்க. இல்ல மச்சான், நாங்களே பார்த்து வாங்கிக்கிறோம். மகாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, வேண்டாம்.
நீங்க அவளுக்கு மேல இருப்பீங்க போல இருக்கே. அவளாம் எதுவும் சொல்ல மாட்டா. நீங்க ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எடுத்தே ஆகணும். இல்லனா இனிமே உங்களுக்கு எங்களுக்கு எதுவும் இல்ல. நாம கிளம்புவோம். ஏன் துரை?
ஆமா, அம்மா சொல்றதுதான் சரி. இப்ப எடுக்கிறதா இருந்தா எடுங்க, இல்லையா இனிமே எந்த பேச்சுவார்த்தையும் வேணாம். நானும் அம்மாவும் கிளம்புறோம். வாங்கம்மா போவோம்.
ஐயோ ஏன்னா இப்படி ரெண்டு பேரும் பண்றீங்கன்னே தெரியல. சரி, ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறோம். மாமா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. <laughs> இப்ப வலிக்கு வந்தியா?
மாப்பிள்ள, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுங்க.
மகா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
நீங்க தான் வண்டி ஓட்ட போறீங்க, எனக்கு இதை பத்தி என்ன மாமா தெரியும்?
மகா பக்கத்துல ஒரு வண்டி இருக்குல்ல, அதே எடுத்துக்கிறேன்.
ஆ சூப்பர் மச்சான், நானும் அந்த பைக் தான் வச்சிருக்கேன். இப்ப நிறைய பேர் அதான் வச்சிருக்காங்க, அதே எடுத்துக்கலாம். சார் இதுக்கு பில் பண்ணிருங்க.
ஓகே சார், வாங்க.
ஏன் பெரியம்மா ரேட் அதிகமா இருக்க போகுது பெரியம்மா. அதை பத்தி நீ எதையும் கவலைப்படாத, அதெல்லாம் உங்க அண்ணன் பார்த்துப்பான். நீ கம்முனு இரு சொல்லிட்டேன்.
என்ன மகா, இவங்க வேற இப்படி பண்றாங்க, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் இந்த பைக்கை செலக்ட் பண்ணேன்.
விடுங்க மாமா, நீங்களும் தினமும் நடந்து போயிட்டே நடந்து வரீங்க. இவங்க பைக் எடுக்கலன்னா அன்னைக்கு நீங்க எனக்கு ஒரு பவுன்ல செயின் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதை தான் அடகு வச்சு உங்களுக்கு பைக் வாங்கி கொடுப்போம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நம்ம பெரியம்மாவே எடுத்து கொடுத்துட்டாங்க.
சார் இந்தாங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி, பைக் எடுத்துட்டு வாங்க, வெளியே போவோம். இன்ன வரைக்கும் ஐயா எப்படி தூங்கிட்டு இருந்தாரு, இப்ப வண்டியில வந்து உட்கார வச்சோன்னே பாரு ஆட்டத்தை. எல்லாம் கொழுப்பு சேட்டை.
சரி மச்சான், இனிமே நீங்க நடக்கவே கூடாது. வண்டியிலே போகணும், வண்டியிலே வரணும், சரியா?
ரொம்ப சந்தோஷம் மச்சான். நான் எதிர்பார்க்கல எனக்கெல்லாம் இதுல கிடைக்கும்னு.
இதுல என்ன இருக்கு, எங்களோட கடமை இது, நாங்க செஞ்சிருக்கோம்.
இல்லைங்க அத்தை, முத முதல்ல ஆசைப்பட்டு ஒரு பைக் வாங்கினேன். அது எங்க வாங்கின உடனேயுமே அக்காவோட மாமியார் வந்து பையனுக்கு பைக் வாங்கி கொடுத்ததை கல்யாணம்ட்டாங்க. அதனால அது ஓட்டி கூட பார்க்கல, அப்படியே மாமா கிட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பைக் வாங்குற ஆசையே இல்லை. ஆனா இப்போ முத முறையா எனக்குன்னு பைக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இனிமே பழச பத்தி எதையும் யோசிக்காதீங்க, சரிங்களா?
இல்ல பெரியம்மா, ரொம்ப thanks. நான் நினைச்சு கூட பார்க்கல இதெல்லாம் என் அப்பா எனக்கு செய்யணும். ஆனா அவர் எங்களை பத்தி கவலையே இல்லாம இருக்காரு. நீங்க தான் எனக்காக ஒவ்வொரு நிமிஷமும் வந்து வந்து நிக்கிறீங்க. முதல்ல அம்மாவுக்கு செஞ்சீங்க, இப்போ எனக்கு செய்யறீங்க. இதுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ண போறோம்னே தெரியல பெரியம்மா. ஏண்டி என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நான் உன் அம்மா, அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. என்னமோ உன் குடும்பம் என் குடும்பம் பிரிச்சு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறான். மன்னிச்சிருங்க பெரியம்மா.
சரி சரி, சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்புங்க, சரிங்களா? நானும் வீட்டுக்கு போறேன். இந்த வாழ்ந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல கத்த ஆரம்பிச்சிருவான் அம்மா கிட்ட போறேன்னு சொல்லி. சரியா? பாத்து போங்க.
எல்லாரும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போலாம். இப்படி பைக்லாம் வாங்கி கொடுத்துட்டு இப்படியே கிளம்புறேன்றீங்க.
வளகாப்புக்கு வந்து விருந்தே சாப்பிட்டுறோம், சரியா? போயிட்டு வரோம், பார்த்து போங்க. இந்த மாதிரி தான் சின்ன வயசுல உங்க அப்பாவுக்கு நான் உருண்டை பிடிச்சு உருண்டை பிடிச்சு கொடுப்பேன். அவன் கொஞ்சம் கூட வைக்க மாட்டான், மொத்தத்தையும் சாப்பிட்டுருவான்.
அக்கா எனக்கு
உனக்கு இல்லாமையா? இந்தாயா சாப்பிடு.
பாத்தியாடி, உங்க அப்பனையும் உங்க அண்ணனையும் குடும்பமே நம்ம இல்லைன்னு கொஞ்சமாவது கவலையில இருக்காங்களா? உருண்டை சோறு பிடிச்சி ஊட்டிக்கிட்டு திரியறாங்க.
அத்தாமா, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே அந்த மொத்த சொத்தையும் திங்கிரும் போல இருக்கு.
அத்தை சும்மா சொல்லக்கூடாது அத்தை, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சாப்பாடு இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்ல.
ஏண்டா உன் பொண்டாட்டி இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு உருண்டை சோறுலாம் புடிச்சு கொடுக்க மாட்டாளா?
அவளுக்கு திங்கிறது தூங்குறது இந்த வீட்டு வேலை செய்யும் போது வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டே செய்யறது, அதுக்கே நேரம் சரியா இருக்கும். இதுல எப்படி உக்காந்து சோத்தை உருட்டி குடுக்கறதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா?
ஊட்டி கொடுத்துட்டாலும் அப்படியே ஒரு தூக்கி என்ன கோட்டையில தான் வைப்பாரு. இப்படி ஆக்கி போடும்போதே வீட்டை விட்டு துரத்திட்டான். இன்னும் உருண்டை சோறு பிடிச்சி உருட்டிக்கிட்டு ஊட்டிக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான், என்ன இந்த பூமியிலே வாழ விட மாட்டான்.
ஏய்யா, எத்தனை காலத்துக்கு தான் உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளையும் இப்படி வெளியே காடு மேடுன்னு திரிவாங்க? என்னதான் உத்தேசமா இருக்கிற? வீட்டுக்கு அழைக்கலாமா வேண்டாமா?
ஏக்கா, நான் எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான். அதுங்க ரெண்டும் வீட்டு பக்கமே அண்டக்கூடாது. அதுங்க காலு கூட இந்த வீட்டு பக்கத்துல பட்டுச்சு அன்னையோட முடிஞ்சுதுன்னு அர்த்தம்.
அதுக்குன்னு காலம் முழுக்க வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு ரோடு ரோடா காடு காடா திரிஞ்சுக்கிட்டு இருப்பாளா?
பட்டு திருந்திட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள சேர்க்கலாம். இப்படி திருந்தாம அடுத்தவன் வீட்டுல போய் சண்டைக்கு போய் அடுத்தவன் வீட்டு நிம்மதியை கெடுக்கிற இதுங்கெல்லாம் நிம்மதி இல்லாம தான் திரியணும். காலம் முழுக்க திரியட்டும்.
எம்மா, இந்த அப்பா பேசுறத பார்த்தா காலம் முழுக்க நம்ம ரோடு காடா திரிய வேண்டியதா போயிருமோ?
முதல்ல இந்த தலைப்பாக்கட்டு மண்டையனுக்கு ஒரு ஆப்பு வைக்கணும்டி, அப்பதான் நம்ம வீட்டுக்குள்ள போக முடியும்.
அதுவும் சரிதாம்மா.
இத்தனை நாள் வரைக்கும் புருஷனாச்சேன்னு பொறுமையா போயிட்டேன். இதுக்கப்புறமா அப்படி போக மாட்டேன்டி.
அப்ப எங்கம்மா போறோம்?
பொறுத்திருந்து பாரு.
கல்யாணம் ஆக போற புள்ள எதுக்குமா நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க? கம்முனு வையி. நிச்சயம் ஆயிட்டு இந்த மாதிரி எல்லாம் உரிச்சுக்கிட்டு தான் இருக்க கூடாது. ரத்த காயெல்லாம் படக்கூடாது.
அதை தான் அத்தை நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறா. நான் இந்த வேலையை செய்றேன் அந்த வேலையை செய்றேன்னு.
போற வீட்ல எல்லாம் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் இருக்க முடியாது. மாமியார் வீட்டுக்கெல்லாம் போயிட்டோம்னு வச்சுக்கோ, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துதான் ஆகணும். நம்ம வீட்ல இருக்க வரைக்கும் தான் எல்லா சந்தோஷமும் பொம்பளை பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும். அதனால இங்க இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருமா. பாட்டி
என்னம்மா எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
குழம்புக்கு வெங்காயம் காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம்பா. உட்காருனே, வரக்காப்பி வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, நாளைக்கு எல்லாரும் ஊருக்கு கிளம்புறோம்ல, அதான் எல்லாத்து வீட்லயும் போய் சொல்லிட்டு வந்துருவோம்னு சொல்லி கூட்டிட்டு போலான்னு வந்தேன். கண்மணி வரியாமா? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வீட்ல எல்லாம் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துருவோம். அப்புறம் எல்லாம் சொல்லலைன்னு சொல்லி ஏதாவது கோச்சுக்க போறாங்க.
ஆமா கண்மணி, ஒரு எட்டு நீ போயிட்டு வந்துரு. இங்க உள்ளவங்க தானே இத்தனை நாளா உன்னை பாத்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட எல்லாம் சொல்லாம போக கூடாது. எல்லார் வீட்லயும் போயிட்டு சொல்லிட்டு அவங்க கிட்ட திருநீர் வாங்கி போட்டுட்டு வா. ம் சரி அத்தை. அமுதா கண்ணு, நானும் அப்படியே போயிட்டு வரவா? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பார்த்துட்டு பேசிட்டு வரேன்.
சரி அத்தை, போயிட்டு வாங்க.
சரி அத்தை, போயிட்டு வந்துடுறோம்.
ஆ போயிட்டு வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஹெல்த்லின் மேரி கலா விலாஷின் ஃப்ரம் மலேசியா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட